வணக்கம். திருவண்ணாமலை பகுதியை சேர்ந்த பெண் ஒருவர் காலையில் ஒரு எட்டு பதினைந்து மணிக்கு திருவண்ணாமலை பேருந்து நிலையத்திலிருந்து சென்னை செல்வதற்காக கண்டக்டர் இல்லாத ஒரு அரசு அல்ட்ரா டீலக்ஸ் பேருந்தில் வந்து ஏறி பயணிச்சிருக்காங்க. இந்த பேருந்தை திருவண்ணாமலை அடுத்த அத்திப்பாடு கிராமத்தை சேர்ந்த டிரைவர், அதாவது ஓட்டுநரான சிவகுமார் தான் வந்து ஓட்டிகிட்டு வந்திருக்காரு. இவர் நல்ல ஸ்பீடாக வண்டியை ஓட்டிகிட்டு வந்திருக்காரு. திருவண்ணாமலையில் காலையில் எட்டு பதினைந்து மணிக்கு எடுத்த இந்த பேருந்து சரியாக சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்கு பன்னிரெண்டு பதினைந்து மணிக்கு வந்துருச்சு. கிட்டத்தட்ட வந்து நான்கு மணி நேரத்திலேயே இந்த பேருந்து திருவண்ணாமலையிலிருந்து சென்னைக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த பயணிகள், அந்த பேருந்தில் இருந்த பயணிகள் எல்லாருமே வந்து இறங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஓட்டுநர் சிவகுமார் வந்து இந்த பேருந்து மறுபடியும் வந்து சென்னையிலேருந்து திருவண்ணாமலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேருந்தை வந்து திருவண்ணாமலை செல்ல செல்ல பயணிகள் ஏறக்கூடிய இடத்துல கொண்டு போயிட்டு அந்த பேருந்தை விட்டுட்டு டீ குடிக்க போயிட்டார். அதுக்கப்புறம் அவர் மெதுவாக டீ குடிச்சிட்டு ஒரு இருபது நிமிஷம் கழித்து இதனுடைய பேருந்துக்கு வந்திருக்காரு. வந்தவர் வந்து அது வந்து கனெக்டர் இல்லா பேருந்து என்பதால் உள்ளே போய் வந்து சும்மா அப்படியே நடந்து போயிருக்காரு. அப்படி நடந்து எல்லா சீட்டையும் பார்த்துட்டு திரும்ப வரும்போது பார்த்திங்கன்னா அவருடைய சீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு சீட்டில் வந்து ஒரு பேக் இருக்கிறத பார்க்குறாரு. என்னடா இது ஒரு பேக் இருக்குது, யாரோட பேக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி சந்தேகத்தோட அந்த பையை எடுத்து பார்க்குறாரு. அதுக்கப்புறம் அந்த பையை வந்து கொஞ்சம் கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது, உள்ளே ஏதோ இருக்குது போல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையை வந்து திறந்து பார்க்குறாரு. அதில் பார்த்தீங்கன்னா பதினைந்து பவுன் நகை, அதுக்கப்புறம் மூணு லட்சம் ரூபாய் பணம், அதுக்கப்புறம் வந்து ஒரு செல்ஃபோன் இருக்குது. இதை பார்த்து அவர் அதிர்ச்சி அடைஞ்சிட்டார். என்னடா இது நகை, பணம், செல்ஃபோன்லாம் இருக்குது, இவ்வளோ விலை உயர்ந்த ஒரு பையை வந்து யா யார் இந்த இடத்துல வச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு யாருன்னே வந்து ஒன்றுமே புரியல, ஒரே குழம்பி போயிட்டார். அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய அந்த செல்ஃபோன் எடுத்து ஆன் பண்ணி பார்க்குறாரு. அதை ஆன் பண்ண முடியல. அதில் பாஸ்வேர்டு போட்டிருக்கு. என்னடா இது பாஸ்வேர்டு போட்டிருக்கு, சப்போஸ் இது ஆன் பண்ணியிருந்தால் கூட நம்ம இந்த நம் இதில் இருக்கக்கூடிய யாருக்காவது ஃபோன் பண்ணி இது யாரோடது என்ன ஏதுன்னு நம்ம டீட்டெயில் சொல்லலாமே, இதில் வந்து பாஸ்வேர்டு போட்டிருக்கு, என்ன செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே இது வந்து இப்போதைக்கு ஆனில் தான் இருக்குது, ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகலை, அப்போ யாராவது இந்த செல்ஃபோனுக்கு வந்து ஃபோன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட யார் என்ன ஏதுன்னு விசாரித்து இந்த பையை வந்து அவங்கக்கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செல்ஃபோன் எடுத்து தன்னுடைய பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு திருவண்ணாமலை புறப்படுறதுக்காக வந்து ரெடியாக இருந்திருக்காரு. பேருந்தை விட்டு இறங்கிட்டு அங்கேயும் இங்கேயும் யாராவது வராங்களா, ஏதாவது ஃபோன் கால் வருதா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. யாருமே வரவே இல்லை. அவருக்கும் டைம் ஆகுது, திருவண்ணாமலைக்கு திரும்ப போய் ஆகணும், வேறு வழியே இல்லை. சரி என்னடா இப்படி ஆகிப்போச்சே, நம்ம இந்த பேக்கை வந்து பொறுப்பாக அந்த தொலைத்தவர்கிட்டே ஒப்படைச்சிட்டு மன நிம்மதியோட போகலான்னு நினச்சுமே இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி மன வருத்தத்தோட சரி நம்ம போய் முதல்ல போர்டை வந்து மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி சென்னையில் இருந்த சென்னையில் இருந்த அந்த போர்டை எடுத்துகிட்டு திருவண்ணாமலை அப்படின்னு மாற்றுறதுக்காக திரும்ப வந்து பேருந்துக்குள்ளே ஏறி போய் அந்த பலகையை வந்து மாற்றுறாரு. அப்படி அவர் வந்து மாற்றிட்டு இருக்கும்போது அந்த சமயத்தில் சரியாக வந்து பார்த்திங்கன்னா பிற்பகல் வந்து ஒரு பன்னிரெண்டு நாற்பத்தி மூணு மணி இருக்கும். அந்த டைமில் அந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்கு ஒரு பெண்மணி வந்து அழுதுகிட்டே வராங்க. மஞ்சள் கலர் புடவையில் வந்து கண்ணை முகத்தை மூடிக்கிட்டு அழுதுகிட்டே ஒப்பாரி வச்ச மாதிரி வந்துட்டு அந்த திருவண்ணாமலை மார்க்கமாக இருக்கக்கூடிய பேருந்துகள் எல்லாம் அங்கிட்டும் இங்கிட்டுமா ஓடி ஒவ்வொரு பேருந்தாக ஏறி ஏறி பார்க்குறாங்க. அவங்க வந்து எந்த பேருந்தில் வந்தேன் அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. ஆனால் அந்த டிரைவர் மட்டும் தான் அவங்களுக்கு தெரியும். அந்த சமயத்தில் இவரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பஸ்ஸுக்குள்ளே இருக்கிறாரு. பஸ்ஸுக்குள்ளே இருந்து அந்த பலகையை வந்து மாற்றிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் வந்து அவர் வந்து இந்த பெண்ணை வந்து கவனிச்சுட்டு என்ன இந்த பெண் அழுதுகிட்டே இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை இவராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாருன்னா உடனே சிவகுமார் வந்து பேருந்து விட்டு இறங்கி வெளியே வந்து இங்கே வாமா, என்னமாச்சு, ஏமா அழுதுகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணிக்கிட்ட விசாரிக்கிறாங்க. அப்போ அந்த பெண்மணி சொல்கிறாங்க, நான் வந்து திருவண்ணாமலையிலேருந்து காலையில் ஒரு எட்டு பதினைந்து மணிக்கு சென்னை வரக்கூடிய பேருந்தில் வந்தேன். இப்போ தான் கொஞ்ச நேரத்தில் ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து இந்த பேருந்துலேருந்து இறங்கினேன். இறங்க நான் இறங்கும்போது என்னுடைய ஒரு ப பையை வந்து நான் அந்த பேருந்துலேயே வந்து தவற விட்டுட்டேன். அதில் தான் எனக்கு என்னுடைய பதினஞ்சு பவுன் நகை, செல்ஃபோனு, மூணு லட்ச ரூபா பணம் எல்லாமே இருக்குது. அது காணாமல் போயிடுச்சா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கதறி அழுகுறாங்க. அப்போது அந்த டிரைவரான சிவகுமார் சொல்லியிருக்காங்கன்னா, அம்மா அழாதீங்க அழாதீங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுடைய பேக்கு, உங்களுடைய பணம், நகை எல்லாமே எங்கிட்ட தான் இருக்குது, நீங்கள் அழாதீங்க அப்படின்னு அவங்க வந்து கொஞ்சம் அப்படியே அழுகை நிப்பாட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் வாங்கம்மா என் கூட வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணியை வந்து ஓட்டுநர் சிவகுமார் வந்து கூட்டிகிட்டு போயிருக்காரு. அவர் நேராக வந்து பார்த்திங்கன்னா பேருந்து கண்காணிப்பாளர் அறைக்கு கூட்டிகிட்டு போயிருக்காரு. கூட்டிகிட்டு போய் அங்கே பேருந்து கண்காணிப்பாளர் அழைச்சி அவருடைய முன்னிலையில் அந்த பெண் வந்து தவற விட்டு போன அந்த கைப்பையை வந்து திரும்ப ஒப்படைச்சிருக்காங்க. ஒப்படைக்கும் போதே வந்து அவர் சொல்லியிருக்காரு, இப்போவே நீங்கள் எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கோங்கம்மா, உங்களுடைய நகை, பணம், செல்ஃபோன் எல்லாமே சரியாக இருக்கான்னு இப்போவே நீங்கள் செக் பண்ணி சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அந்த இடத்துலயே வந்து அந்த பைய எல்லாமே திறந்து பார்த்து எல்லாம் செக் பண்ணி பார்த்துருக்காங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குது, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க அந்த ஓட்டுநருக்கும் அந்த பேருந்து நிலைய கண்காணிப்பாளருக்கும் அந்த பெண்மணி வந்து கண்ணீர் மல்க நன்றி சொல்லி வச்சாங்க. அப்போது இதை கண்டு அங்கிருந்த பயணிகளும் ஊழியர்களும் ஓட்டுநர் சிவகுமாருடைய நேர்மையை கண்டு வியந்து அரசு போக்குவரத்து கழகத்துக்கே நீங்கள் பெருமை சேர்த்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து பாராட்டு தெரிவித்தாங்க. இந்த சம்பவம் குறித்து டிரைவரான சிவகுமார் என்ன சொன்னார்னா, நான் வந்து ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து அரசு போக்குவரத்து கழகத்தில் வந்து பணியில் வந்து சேர்ந்திருக்கேன். நான் திருவண்ணாமலை தேனிமலை பணிமனையில் தான் வந்து பணிபுரிஞ்சிட்டு வரேன். சென்னை கோயம்பேடு நடத்துனர் இல்லாத சொகுசு பேருந்தில் நான் ஓட்டுநராக பணி செஞ்சுட்டு வரேன். பேருந்தில் வந்து கைப்பையை தவற விட்ட பெண் வந்து பேருந்தில் ஏறும்போதே அதிகமான பைகளோடு தான் பஸ்ஸில் ஏறுனாங்க. இறங்கும்போது அவர் தான் வந்து கடைசி நபராகவும் இறங்குனாங்க. அதனால் அவருடைய முகம் வந்து என்னுடைய மனதில் வந்து பதிஞ்சிருச்சு. தவறு விட்ட கைப்பை வந்து அவருடையதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தேன். அதே போல் அதே பெண்மணி ஒரு அரை மணி நேரம் கழித்து திரும்ப வந்து அந்த அந்த பேக்கை காணோம் அப்படின்னு சொல்லி தேடி வரும்போது இவங்க தான் அப்படின்னு சொல்லி நான் உறுதிப்படுத்திக்கிட்டேன். அவரை அழைச்சி விசாரித்த போது அவர் வந்து அவங்களும் அதே தான் சொன்னாங்க, என்னுடைய நகத்தை நகை பணம் எல்லாத்தையுமே காணோம், பேக்கை மிஸ் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் அவங்கள கூட்டிகிட்டு வந்து க கண்கா பேருந்து கண்காணிப்பாளரோட முன்னாடி வச்சு அவங்க அவங்களுடைய பொருளை அவங்கக்கிட்ட ஒப்படைச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நான் என்னடா லேட் ஆகிட்டே இருக்கேன், திரும்ப நம்ம வந்து திருவண்ணாமலைக்கு போகணுமே, ஒருவேளை இந்த கைப்பையை வந்து அந்த பஸ்ஸில் தவற விட்ட பெண்மணிக்கிட்ட வந்து ஒப்படைக்க முடியாமல் போயிருமோ அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஆனால் அந்த பெண் வந்து சீக்கிரமாகவே அவங்க வந்து காணாம போயிடுச்சுன்னு சொல்லி வேகமாக ஓடி வந்ததால் இப்போ அவங்கக்கிட்ட கையில் கொடுத்துட்டேன். இப்போ எனக்கு ரொம்ப மன நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. மனித நேயத்துடனும் அர்ப்பணிப்புடனும் ஓட்டுநர் பணியை மேற்கொண்டு வரும் இந்த டிரைவரான சிவகுமாரை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.